சேனாதி அண்ணா மஸ்கோலியாவில் சிங்கள குடும்பம் ஒன்றுக்கு தற்பொழுது மலசலகூடம் ஒன்றை நிறுவி கொடுத்துள்ளார். வறுமையில் வாடிய அந்த குடும்பத்திற்கு இந்த உதவி திட்டம் வழங்கப்பட்டுள்ளது. அவரது சகோதரர் மஸ்கோலியாவில் கடை வைத்து நடத்தி வந்திருந்தார். பல ஆண்டுகளாக வைத்து நடத்திய பொழுதும் அவர் தற்பொழுது மரணமடைந்த நிலையில் அவரது நினைவாக இந்த மலசலகூடம் அங்கே சிங்கள குடும்பம் ஒன்றுக்கு கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. கடும் மழை பொழிவு காரணமாக அங்கே அந்த சுவர்களெல்லாம் ஈரப்பதமாக இருக்கிறது. மிகவும் சிரமத்தின் மத்தியில் இது வேக வேகமாக கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. எனவே அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கிறீர்கள். எனவே இதனை வழங்கி கொடுத்த அண்ணன் அவர்களுக்கு மிக்க நன்றி.
இவ்வளோ நாள் உங்களுக்கு ஒரு toilet கழிவறை இல்லாமல் இருந்தீங்க.
ඔව්.
இப்போ உங்களுக்கு புதுசாக ஒரு toilet கழிவறை அமைச்சு தந்திருக்காங்க எங்களோட வன்னியின் மைந்தன் மூலமாக. அவங்களுக்கு இந்த வேலையில் உங்களுக்கு வீடியோ தரத்தில் அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? நீங்கள் வீடியோ எடுத்தால் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா?
එයාට අපිට කියන්න මෙච්චර කාලයක් අපිට toilet එකක් නෑ. අපිට දැන්
இவ்வளோ நாள் உங்களுக்கு ஒரு toilet ஒன்றும் இல்லை.
ඕගොල්ලන්ගෙන් තමයි අපිට මේ වගේ දෙයක් කෙරලා තියෙන්නේ.
இவர் இவர் தான் செஞ்சு கொடுத்துருக்காரு. இவருக்கு ஒரு பெரிய மனசு. ம்
ඒ හින්දා එයාට අපි ස්තුති කරනවා. මේ වගේ දෙයක් කරලා දුන්න දෙයාට
சரி, இவர் இப்படி ஒரு வேலையை செஞ்சு கொடுத்து எல்லாம் பார்த்துட்டு போயிட்டு பார்த்துட்டு பார்த்துட்டு தான் போகிறாங்க. இது வரைக்கும் ஒன்றும் செஞ்சு கொடுத்ததில்ல. இவர் இப்படி செஞ்சு கொடுத்ததுக்கு ரொம்ப அவருக்கு நாங்கள் க நன்றி கடன்படுறோம். ம் ස්තුති කරනවා.
ස්තුති කරනවා. ඔව්.
මහින්ද මහින්ද මහත්තයා වන්නින් මහින්දනේ ආ එයාට.
ගොඩක් ස්තුති කරනවා අපි මේ වගේ දෙයක් කරලා දුන්න එකට.
எங்களை பண உதவியை தந்து வழங்கிய சேனாதி அண்ணா அவர்களின் இந்த மஸ்கெலியா பிரதேசத்திற்கான மூன்று கழிவறைகள் அமைத்து தரப்பட்டுள்ளது. அந்த கழிவறையின் அமையாக முதலாவது கழிவறையை இன்று நாங்கள் கையளிக்கின்றோம் இந்த அக்காவிடம். திறன்
இது.
இன்று எங்களுடைய இந்த மஸ்கெலியா பிரதேசத்தில் எங்களுடைய சேனாதி அண்ணாவின் பண உதவியில் இந்த கழிவறை அமைக்க தரப்பட்டுள்ளது. அவருக்கும் இந்த வேளையில் நன்றி தெரிவிக்கும் முகமாக அவருடைய குடும்பத்தினருக்கும் அவருக்கும் இந்த வேளையில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் இவ்வளவு காலமாக இந்த மலையகத்துக்கு இப்படி ஒரு சே ஒரு கழிவறை இல்லாமல் இருந்த போதிலும் இவர்கள் இந்த உதவியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம், தேம்பி தேம்பி.